அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான நேய நெஞ்சங்களே, அருமையான ஒரு தகவலை பரிமாறிக்கொள்வதில் அடைகின்றேன் பெருமகிழ்ச்சி. என்னுடைய யூடியூப் தளத்திலே நீங்கள் இதை பற்றி கேட்டு உங்கள் அபிப்பிராயங்களை தயவு செய்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அது எனக்கு செய்கின்ற பெரிய உற்சாகமாகவும் உத்வேகமாகவும் இருக்கும். கடந்த நோன்பு பெருநாள் இன்னும் 6 நோன்பு கூட கழியவில்லை, ஷவ்வால் மாதத்தில் இன்னும் பேசப்படுகிறது. ஆகவே நானும் சில வார்த்தைகள் பேசுவது காலத்தின் கட்டாயம் என கருதுகிறேன். அன்பான சகோதரர்களே, இஸ்லாமிய சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த நிகழ்வை சொல்கின்ற பொழுது எனக்கு பழைய நினைவுகள் சில நெஞ்சத்தில் நிழலாடுகின்றன. கடந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்து 2012, 13, 15ஆம் ஆண்டுகள் வரையிலும், 1980ஆம் ஆண்டுகளிலிருந்து 2015ஆம் ஆண்டு வரையிலும் நான் பெற்ற அனுபவங்கள் அல்லாஹ்வின் கிருபையினால் சுமார் 35 ஆண்டுகள் இந்த தலைப்பிறையை பார்க்கின்ற விஷயத்தில், குறிப்பாக ஷவ்வால் மாதத்துக்கான ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் தலைப்பிறையில் தான் பல பிரச்சனைகள், விதண்டாவாதங்கள், கருத்து பரிமாறல்கள் இடம்பெற்று வந்திருப்பதை இங்கே நான் பதிய விழைகிறேன். குறிப்பாக உங்களுக்கு தெரியும் நேய பெருமக்களே, கொழும்பு பெரிய பள்ளிவாசல் இந்த பணியை நீண்ட நெடுங்காலமாக செய்து வருகிறது. பெரிய பள்ளிவாசல் பொருத்தமான இடம் என்று அந்த காலத்து உலமாக்களும் சமூக அரசியல் தலைமைகளும் இது பற்றி தீர்மானம் எடுத்து அன்பாக இதனை நடத்தி வந்தார்கள். மரியாதையோடு அந்த காலத்தில் சொல்வதை கேட்டு நடந்து கொண்டார்கள். யாராவது முதல் நாள் சவுதி அரேபியாவையோ அல்லாவிட்டால் நுஜூம் கணக்கு என்று சொல்கின்றவர்கள் எடுக்கின்ற பெருநாளை எடுத்துக்கொள்ளட்டும், ஆனால் நாங்கள் எடுக்கின்ற முடிவு முழு நாட்டுக்கும் சொல்வோம் என்ற தீர்மானத்தில் இந்த தலைப்புரை விஷயம் தீர்மானிக்கப்பட்டு வந்ததை நான் பதித்திருக்கிறேன், அனுபவப்பட்டிருக்கிறேன். ஷவ்வால் மாத தலைப்புரை இந்த ஆண்டு கடந்த 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை பார்த்ததில் குளறுபடி இருக்கிறது என்று இவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது இந்த குளறுபடி ஏற்பட்டதோ, இன்றைக்கு 35 ஆண்டுகளுக்கு முன்னர் 1980களிலிருந்து 87, 88ஆம் ஆண்டு வரை முஸ்லிம் சமய கலாச்சார அமைச்சராக இருந்த முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் மர்ஹூம் MH Muhammad, முன்னாள் சபாநாயகரும் கூட அவர்கள் காலத்தில் இருந்து இந்த பிரச்சனை வந்தது. முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களத்துறை முதல் பணிப்பாளர் மர்ஹூம் எம் அன்சார் ஹாஜியார் அவர்கள், அதன் பின்னர் வந்த காமில் ஹாஜியார் மர்ஹூம், இப்படி பலர் திணைக்களத்தை தலைமை வகித்து இந்த பிரச்சனை, இந்த பிறை விஷயத்தில் கொழும்பு பெரிய பள்ளிவாசலோடு இணைந்து போனார்கள். அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சார்பில் அந்த நேரங்களில் எத்தனை பேர் வந்தார்கள், எப்படி இருந்தாலும் கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நிர்வாகமும் மற்றும் முக்கியமான ஆலிம்களும் உலமாக்களும் இதனை செய்து வந்தார்கள். 1980களின் பின்னர், அதற்கு முன்னர் 70களிலிருந்து 80கள் வரை கூட இந்த பிறை தீர்மானம் பெரிய பள்ளிவாசலில் இருந்து எங்கள் வானொலி முஸ்லிம் சேவை மூலமாகத்தான் அறிவிப்பார்கள். அதுதான் உத்தியோகபூர்வமான வானொலி, அதுதான் அரசு அங்கீகாரம் பட்ட அறிவிப்பு. அந்த அறிவிப்பு தான் அத்தனை பேருக்கும் செல்லும், செய்யும், வேலை செய்யும், பெருநாள் தினத்தை அறிவிக்கும். பெருமையோடு மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், பொறுமையோடு இருந்தார்கள். அதுவரை அதிகாலை 2 மணிக்கு கூட பெருநாள் அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, மறுநாள் காலை செவ்வாய் தலைப்புறை தென்பட்டதாக அறிவிக்கப்பட்டு நோன்பை விட்டுவிட்டு உடனடியாக அத்தனை பேருக்கும் எங்கள் வானொலியில் தெரிவித்து காலை 6 மணி செய்தியில் இன்று ஈதுல் பித்ர் பெருநாள் என்று சொல்லி நோன்பை விட்ட சம்பவங்களும் அனுபவங்களும் எனக்கு இருக்கிறது. அந்த வகையிலே நான் ஒரு சின்ன அனுபவத்தை இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த காலத்து ஆலிம்களாக இருந்த மர்ஹூம் MD Abdul Razak Jamali ஹஸ்ரத் அவர்கள் 60, 70, 75 வரை மர்ஹூம் EM Thasim Nadvi போன்ற பேரறிஞர்கள், மர்ஹூம் MSM Beruwala Ismail ஆலிம், கலிபத்து ஷாதிரிகளான MHM Hussain Alim Al Azhari, MS Shahul Hameed Bahji மற்றும் மர்ஹூம் எங்களுடைய முஸ்லிம் சேவையுடைய ஆலிம் மௌலவியா இருந்த பணிப்பாளர் மர்ஹூம் இசட் எல் முஹம்மத், அந்த காலத்தில் இருந்த மிகப்பெரிய ஆலிம்கள் மர்ஹூம் MI Abdul Samad ஆலிம், வானியல் விஞ்ஞானி என்று அவர்களை சொல்லலாம். அவருடைய வாரிசாக இருந்த MI Abdul Latheef மரையும் ரஹமவுல்லா, இத்தகைய பெரும் ஆலிம்கள். ஏன் மர்ஹூம் மௌலானா மௌலவி ஏ மசூத் ஆலிம் ரஹிமஹுல்லா, மர்ஹூம் அஜ்வாத் ஆலிம் ரஹிமஹுல்லா, இத்தகைய பெரிய உஸ்தாத்மார்கள் எல்லாம் இந்த பிறை பார்க்கிற விஷயத்திலே ஒன்று கூடி தீர்மானம் இருப்பார்கள். தலைமை வகிக்கின்ற ஒரு ஆலிம் மர்ஹூம் ஏ முகமது பஹஜி வெலிகாமத்தைச் சேர்ந்தவர். அவருடைய அருமை சகோதரர் மௌலவி மர்ஹூம் ஏ அப்துல் ரஹ்மான் பஹஜி அவர்கள். அதுக்கு பின்னால் வந்த எத்தனையோ ஆலிம்கள் உலமாக்கள் 70களிலிருந்து 80களிலிருந்து 2000 ஆண்டு வரை மௌலவி எஸ் நியாஸ் முகமது ஹசரத் அவர்கள், அதே இஹ்சானியாவுடைய அதிபர் மௌலவி எமிசெட் ஹுசைன் தீனி பாரி ஹசரத் அவர்கள், ஏன் கொழும்புக்கு வெளியே இருக்கிற நிறைய ஆலிம்கள் வந்து அந்த மாநாட்டில் கலந்து தீர்மானம் எடுப்பார்கள், கூடி பேசுவார்கள். எங்கேயாவது பிறை கண்டால் தொலைபேசியில் அவர்கள் தூரத்தே இருந்து 10 மணி, 9 மணி, 8 மணி, 7 மணி அறிவிப்பார்கள். அதனை ஏற்றுக்கொள்வார்கள். ஆராய்ந்து பார்த்து முடிவெடுத்து அத்தனை பேரும் புத்தகத்தில் கைச்சாத்திட்டு ஏற்றுக்கொள்வார்கள். ஜமியத்துல் உலமாவுடைய செயலாளர் மர்ஹூம் மௌலவி MJM Riyad ரஹிமுல்லா அவர்கள், மர்ஹூம் மௌலவி ALM Ibrahim ஹஸ்ரத் போன்ற பெருமக்கள் எல்லாம் இதில் பங்கெடுத்திருந்தார்கள். மௌலவி MJM Riyad ஹஸ்ரத் அவர்களுடைய அந்த பேக் இருக்கிறதே, அதுதான் அவருடைய செய்திகளை சொல்கின்ற ஒரு முக்கியமான பாரமான ஒரு பொறுப்பான தகவலாக இருந்திருக்கும். அவர் கைச்சாத்திட்டு கடிதம் எழுதி அனுப்புவார் வானொலி நிலையத்திற்கு. அந்த செய்தியை எடுத்துக்கொண்டு வானொலி நிலையத்துக்கு பெரிய பள்ளிவாசல் ட்ரஸ்டிமார்கள் மர்ஹூம் MHM Delan sir அவர்கள், தேலான் ஹாஜியார் MICH கடமையாக பொறுப்பாக நடந்து கொண்டவர்கள், மர்ஹூம் சார் ராசிக் பகுதிகளை வழியே வந்த எமோஸ் இஸ்லாமிக் கல்ச்சரல் ஹோம் அல்ஹாஜ் அசார் கவுஸ் போன்ற பெரிய பள்ளிவாசல் ட்ரஸ்டிமார்கள் இணைந்து ஒப்பமிட்டு பெரிய பள்ளிவாசல் கடிதத்தையும் ஜம்மியத்துல் உலமா கடிதத்தையும் வானொலி நிலையத்துக்கு எடுத்து வந்து கொடுப்பார்கள். அதன் பின்னர் நாங்கள் அறிவிப்போம். அந்த தகவலை மக்கள் கேட்டு பெருநாளை கொண்டாடினார்கள். இம்முறை வந்த செய்தி 9 மணிக்கு சொன்னது தப்பு, 9:15க்கு சொன்னது தப்பு, 7 மணிக்கே எடுத்திருக்கலாம் முடிவு, 8 மணிக்கு முன்னர் சொல்லியிருக்கலாம் என்றெல்லாம் விமர்சிக்கிறார்கள். ஜமியத்துல் உலமாவுடைய தலைவர் தெளிவாக தந்திருக்கிறார். அதை கூட குதர்க்கம் என்று சொல்கிறார்கள், விமர்சிக்கிறார்கள். பரவாயில்லை, ஏதோ பெருநாள் வந்துவிட்டது, போய்விட்டது. ஒரு காலத்தில் நான் வானொலியிலே அறிவிப்பாளராக சகர் வேளையிலே கடமையாற்றினேன். 1984ஆம் 85ஆம் ஆண்டுகளில் மிகவும் கஷ்டமான ஒரு முடிவெடுக்கப்பட்டது. அதிகாலை 2 மணி வரை முடிவெடுக்கப்படவில்லை. 2:30க்கு முடிவெடுக்கப்பட்டு அப்போதைய முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்கள பணிப்பாளர் மர்ஹூம் ஓஎம் காமில் ஹாஜியார் அவர்கள் வக்குப் சபையின் தலைவராக இருந்து அந்த தகவலை எடுத்துக்கொண்டு வந்து என்னிடம் சொன்னார், அகமது முனவர், இன்று நோன்பு பெருநாள் கொண்டாட வேண்டும், உங்கள் சகர் நிகழ்ச்சியை நிறுத்திவிட்டு தக்பீரை ஒளிபரப்பு செய்யுங்கள். நான் சொன்னேன், எங்கே கடிதம்? ஜமீத் உலமா எங்களுக்கு கடிதம் தர வேண்டும். அவர்கள் அல்லாவிட்டால் பெரிய பள்ளிவாசலும் சேர்ந்து இந்த கடிதத்தை அனுப்புவார்கள். அந்த கடிதம் வராமல் எங்களுக்கு வாசிக்க முடியாது, மக்களுக்கு தகவலை சொல்ல முடியாது. சகர் வேளையில் வளமையான நிகழ்ச்சியை ஒளிபரப்புவோம். இல்லை, பிழை. கொஞ்ச நேரம் தாமதித்து இன்றைய நம்முடைய தலைவர் முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் சகோதரர் ரவுப் ஹக்கீம் ஹாஜியார் அவர்கள் என்னிடம் பேசினார்கள். அகமது முனவர், இன்று பெருநாள் வந்திருக்கிறது, வானொலியிலே சகரிலே தக்பீர் ஒளிபரப்ப முடியுமா என்று கேட்டார்கள். முடியுமா என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், என்ன ஆதாரம் இருக்கிறது கையிலே? அகில இலங்கை ஜமியத்துலமாவும் பெரிய பள்ளிவாசலும் சேர்ந்து தருகின்ற கடிதம் இருந்தால் வாசிக்கலாம் என்று சொன்னேன். இல்லை, அவர்கள் கேட்டுக்கொள்ளவில்லை. தப்பாக போய் வெறும் தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தில் வானொலியில் போய் அந்த அறிவிப்பை சொல்லி தக்பீரை சொல்லி போட வைத்தார்கள். தலைவர் ஹக்கீமையும் தப்பாக வழிநடத்தினார்கள். ஆனால் நாங்கள் பொறுமையோடு இருந்து 3 மணி அளவில் எங்களுக்கு கையெழுத்தோடு தகவல் வந்தது. குறை பார்த்தோம். மௌலவி MGM Riyad அவர்கள் ஒப்பமிட்டிருந்தார்கள். பெரிய பள்ளிவாசல் டிரஸ்டிமார்கள் மௌலவி அன்புக்குரிய பிறைக்குழு தலைவராக இருந்த மர்ஹூம் ஏ மௌலவி ஏ முகமது பாஜி அவர்கள் கையெழுத்திட்டிருந்தார்கள். அந்த கடிதம் என்னுடைய கையில் இல்லை, இருந்தால் காட்டியிருப்பேன். என்றாலும் அந்த தகவலை சொல்லி தக்பீரை ஒளிபரப்பி பெருநாளை எடுத்தோம். மக்கள் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு நோன்பு பிடித்தவர்கள் நோன்பை விட்டார்கள். தராவிகி தொழுதர்கள் தொழுதார்கள். நன்மையாக இருந்தது. 29 நோன்பில் பெருநாள் வந்தது. இது ஒரு செய்தி. இப்படி பல செய்திகளை சொல்லலாம். ஒரு சகோதரர் சமூக ஊடகத்தில் எழுதியிருந்தார், இரத்த களரி நடந்திருக்கிறது, அடிதடி நடந்திருக்கிறது, ஆலிம்கள் தாக்கப்பட்டார்கள், அறிவெளிகள் வந்து தலையிட்டு என்னை தடுத்தார்கள் என்றெல்லாம் சிலர் குளறுபடியாக சமூக ஊடகம் இருக்கிறதே வானொலியை விட சக்தி மிக்கதாக இருக்கிறது இப்படி எழுதுகிறார்கள். தன்னுடைய தொலைபேசி மூலமாக தகவல் பரிமாறி எவ்வளவோ உண்மையாக இந்த காலத்தில் ஏன் இவ்வளவு தாமதம் என்று கேட்டு இதனை குழப்பினார்கள். ஆனால் சரியா சட்டப்படி இஸ்லாமிய சன்மார்க்க விதிப்படி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பெரிய பள்ளிவாசல் நிர்வாகம் பொறுப்போடு இதனை செய்கிறார்கள். அத்தனை பேரும் கூடி எடுத்த தீர்மானத்தை நாங்கள் எப்படியும் ஏற்றுத்தானாக வேண்டும். பிள்ளை வந்தால் பெற்றால் அந்த பிள்ளை எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்கின்ற தாய் மனப்பான்மை மனப்பாங்கு வர வேண்டும் என்ற வார்த்தைகளை இங்கே பதிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வருஷங்களில் அடுத்தடுத்த ஆண்டுகளில் அல்லாஹு தாலா இன்னும் லேசாக்கி வைப்பானாக என்ற வார்த்தைகளை சொல்லி நான் அஹமத் முனவர் விடைபெறுகிறேன். புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது மாலைதீவு தினாது என்ற தீவில் இருந்து நான் சொல்லிய என்னுடைய ஒரு இயற்கையான அனுபவ பதிவு என்பதையும் இங்கே பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். அனைத்து புகழும் அல்லாஹுவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.